Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, கிராம ஊராட்சி செயலாளர் இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். கிராம சபை கூட்டம் கூடுதல், அதை நடத்துகிற முறை என்ன, அதில் வந்து கலந்துக்கிறவங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். குறைந்தபட்சம் வந்து கிராம சபை கூட்டம் கூட போகுது அப்படின்னா ஏழு நாளைக்கு முன்னாடியே வந்து தலைவர் வந்து அந்த அறிவிப்பை வந்து கொடுத்துடணும். கிராம சபை கூட்டம் வந்து நடத்துகிறோம் அப்படின்னா அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தொகையில் பத்தில் ஒரு பங்குக்கு குறையாம வந்து மக்கள் வந்து கலந்துக்கணும். கூட்டம் தொடங்கி வந்து அரை மணி நேரத்திலே வந்து அதனுடைய கருப்பொருளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும், சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்படி வந்து சொல்லலை அப்படின்னா அந்த கூட்டம் வந்து ஒத்தி வைக்கப்படும். இல்லை அடுத்த கூட்டம் எப்பயோ அதுக்கான தேதி அறிவிப்புனா பின்னாடி வந்து கொடுப்பாங்க. அந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து என்ன வந்து முடிவெடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஊராட்சி தலைவர் வந்து ஆய்வு செஞ்சு அதை வந்து அந்த இடத்துல வந்து பேசணும். கிராம சபை கூட்டம் வந்து நடைபெறதுக்கு வந்து கண்காணிக்க வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு பார்வையாளர் வந்து நியமிப்பார். கிராம சபை கூட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட அந்த முடிவுகளை வந்து படித்து காட்டணும். இது எந்த முடிவுகள் வந்து இந்த சபை கூட்டத்தில் வந்து முடிவெடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து படித்து காட்டணும், எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி. அந்த எடுத்த தீர்மானத்தை வந்து பதிவேட்டில் வந்து பதிவு செஞ்சு வச்சிடணும். அந்த பதிவு செஞ்சு அந்த தீர்மானத்தை அந்த கூட்டம் முடிஞ்சு மூணு நாளைக்கு உள்ளாவே வந்து அதை நகல் எடுத்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அனுப்பணும். கிராம சபையோட கடமைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, கிராம வளர்ச்சிக்கான என்னென்ன திட்டங்கள் இருந்திருக்கு அதுக்கு வந்து ஒப்புதல் வந்து அளிக்கணும். ஆண்டு வரவு செலவுகளை வந்து திட்டமிட்டு அதுக்கு ஒப்புதல் வந்து அளிக்கணும். ஊராட்சி வந்து ஊராட்சியில் முந்தைய ஆண்டு தயாரித்த அறிக்கைகளை வந்து அவங்க வந்து இங்கே கொடுக்கலாம். அப்பப்போ வந்து அரசுக்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த அறிவிப்பை வந்து அந்த இடத்துல சபையில் வந்து ஒப்படைக்கணும். கிராம ஊராட்சியில் வந்து யார் யார் பயனாளி, எந்தெந்த துறையில் எந்தெந்த பயனாளிகளுக்கு வந்து தேவைப்படுது, என்னென்ன தேவைப்படுதோ அந்த பயனாளிகளோட பட்டியலுக்குமே வந்து ஒப்புதல் அளிக்கணும். கிராமங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பல்வேறு சமுதாயத்தினர் வந்து இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து நல்லிணக்கத்தோட ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான வழிவகை வந்து செய்யணும். பல்வேறு திட்டங்கள் வந்து அரசு வந்து கொண்டு வருது. அது அது வந்து நம்ம சிறப்பாக அந்த கிராமத்துக்கு போய் சேருதா, நடப்பாண்டில் வந்து என்னென்ன பணி இருக்குது, அதை அதை வந்து பரிசீலனை பண்ண வந்து கிராம சபை மூலமாக வந்து பரிசீலன் பரிசீலனை வந்து பண்ணணும். ஊராட்சியில் வந்து வரவு செலவு திட்ட கணக்குகள் இருக்கும், அதை வந்து ஒப்படைக்கணும்.
வளர்ச்சி திட்டங்களுக்கு வந்து பொதுமக்களே வந்து அவங்களா எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு பணமாக பணமாவோ பொருளாவோ இடமாவோ மக்களோட உழைப்பவே வந்து ஒன்று சேர்ந்து கொடுக்கணும். இதுதான் வந்து கிராம சபையோட ஒரு கடமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். எல்லா எக்ஸாமுக்கும் தேவையான கொஸ்டின் ஆன்சர், இன்டர்வியூக்கு எப்படி நீங்கள் அட்டன் பண்ணணும், எப்படி ஈஸியாக வந்து வேலை வாங்கலாம் அப்படிங்கிற வழிகாட்டுதல் வந்து நம்ம சேனலை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.